வணக்கம். திமுக பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்யும் durai murugan. அடுத்த திமுகவின் பொதுச் செயலாளர் யார் தெரியுமா? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டிக்கெடுத்து வைத்துள்ள மிக முக்கிய புள்ளி.
அப்படி
அப்படி எதற்காக திடீரென durai murugan அவர்கள் திமுக பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளார் என்பது பற்றியும், திமுகவின் அடுத்த பொதுச் செயலாளராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மனதில் உள்ள அந்த மிக முக்கிய நபர் யார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக அரசியலில் மிக முக்கிய கட்சியாக இருந்து வருவது தற்போதைய ஆளும் கட்சியில் திமுகவில் ஒரு வார்டு செயலாளர் பதவியே மிக முக்கிய பதவியாக கருதப்படுகிறது.
அந்த வகையில் இப்படி
நிலையில் திமுகவின் பொதுச் செயலாளராக இருந்து வந்த durai murugan அவர்கள் தற்போது தனது பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அமைச்சர்
amaichar durai murugan அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே திமுகவில் பயணித்து வருகிறார்.
அதன்
அதன்படி திமுகவின் மூத்த தலைவராகவும் அனுபவம் வாய்ந்தவராகவும் durai murugan அவர்கள் இருந்து வருகிறார்.
அந்த வகையில்
வகையில் durai murugan அவர்கள் மீது எப்போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனி மரியாதையும் பாசமும் உண்டு.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் தற்போது வயது மூப்பு காரணமாக amaichar durai murugan அவர்களுக்கு அடிக்கடி உடல்நலம் சரியில்லாமல் போய் வருகிறது.
இதனால்
அவரது உடல்நலை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் durai murugan அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
durai murugan அவர்கள் எந்த ஒரு அதிருப்தியும் இல்லாமல் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விரும்புவதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்
தன்னுடைய மகன் கதிரானந்துக்கு முக்கிய பதவி கொடுத்தால் பொதுச் செயலாளர் பதவியை நானே ராஜினாமா செய்து கொள்கிறேன் என durai murugan அவர்கள் கண்டிஷன் போட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதேபோல்
வரும் தேர்தலில் சீட் வேண்டாம் என சொல்லிவிட்டு தீவிர அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்ளலாம் என்ற யோசனையிலும் durai murugan அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இருப்பினும்
வேலூர் எம்பியும் தனது மகனுமான கதிரானந்துக்கு கட்சியிலோ ஆட்சியிலோ முக்கிய பொறுப்பொன்றை கொடுத்தால் பொதுச் செயலாளர் பதவியை நானே ராஜினாமா செய்து கொள்கிறேன் என பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது.
அதாவது
இனிமேல் தனது மகனின் அரசியல் எதிர்காலம் முக்கியம் என்பதால் தனது மகனை கட்சி பார்த்து கொண்டால் எந்த அதிருப்தியும் இல்லாமல் தலைமை கழக மாற்றத்தை நடத்தி கொள்ளலாம் என்ற முடிவில் durai murugan இருக்கிறாராம்.
அதற்கேற்றவாறு
durai murugan அவர்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிருப்தியும் இல்லாமல் durai murugan அவர்களை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்.
எந்த ஒரு இதனால்
durai murugan அவர்களது வேண்டுகோளை ஏற்று கதிரானந்துக்கு திமுகவில் முக்கிய பொறுப்பு வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க durai murugan அவர்கள் தனது பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டால் திமுகவின் அடுத்த அந்த பவர்ஃபுல்லான பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்கப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இந்த நிலையில்
திமுக எம்பியும் திமுகவின் மூத்த தலைவர்களுள் ஒருவருமாக இருக்கக்கூடிய t r balu அவர்களுக்கு தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த பொதுச் செயலர் பதவியை கொடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. t r balu அவர்களும் மிகுந்த திறமைசாலி, பல ஆண்டுகளாக கட்சியில் இருக்கக்கூடியவர். அவர் மீதும் தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த மரியாதை உண்டு. அந்த வகையில் துரைமுருகனிடம் இருக்கும் பொதுச் செயலாளர் பதவியை t r பாலுவிடம் ஒப்படைப்பதற்கான முடிவை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை வயது மூப்பு காரணமாக durai murugan அவர்கள் ராஜினாமா செய்ய இருப்பதாகவும், திமுகவின் பொதுச் செயலாளராக t r balu அவர்களை நியமிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அடுத்து.